vasuki இவர் காசிப ரிஷிக்கும் அவர் மனைவி கத்ருவுக்கும் பிறந்தவராவார். நாகங்களுக்கும் கருடனுக்கும் ஜென்ம பகை உள்ளது என்பது உண்மையாகும். ஒருமுறை பாம்புகளின் அரசனான வாசுகியிடம் கருடன், விஷ நாகங்களால் மனிதர்கள் அச்சம் கொண்டுள்ளனர். நாகங்கள் மனிதர்களால் வெறுக்கப்படுபவர்கள். நீங்கள் எங்கள் இனத்திற்கு இரையாக படைக்கப்பட்டவர்கள். உங்களுக்கென்று ஒரு தனி சிறப்பும் இல்லை என ஏளனமாய் பேசியது. இதன் பிறகு என்ன செய்வதென்று அறியாமல் இருந்த வாசுகிக்கு நாரத முனியின் அறிவுரைப்படி சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்தது. தவத்தை மெச்சி காட்சி கொடுத்த ஈசனிடம் vasuki தனக்கும் தன் நாக இனத்திற்கும் உள்ள பிரச்சனையை சொல்லுது. இதனை கேட்ட ஈசன், ஒருவர் குணத்தாலும் செயலாலும் மதிக்கப்பட வேண்டுமே தவிர உருவத்தால் அல்ல என கூறி வாசுகியை தன் கழுத்தில் நாகாபரணமாக ஏற்றுக்கொண்டார். இதனால் நிரந்தரமாக சிவன் கழுத்தில் உள்ள விஷம் இறங்காதபடி vasuki தடுக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை அளித்திருந்தால் தேவைப்படுபவருடன் இதை லைக் செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களை பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.